எத்தனை ஏமாற்று தொழில் சின்ன கள்ளன் கள்ளன் நம்ம சமூகத்தில் ஒரு ஒரு பத்து ரூபா திருடித்தான் என்றால் ஒரு கோழியை திருடி விட்டான் என்றால் ஒரு வாழைப்பழத்தை திருடினால் அவன் டெமேஜ் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் திருடினால் விஐபி மஸ்ஜிதில் சீஃப் கேஸ்ட் ஊர் நிகழ்ச்சிகளில் அவன் தான் பிரதமாதிபதி எப்படி நிலைமை மாறிட்டு இருப்பார் பிரசொல்லாலி சிறுமிகள் சொன்னார்கள் இன் எக்காசுல் உமூர் மின் அலாமாத்திஸ் ஷா நிலைமைகள் தலைகீழாக மாறுவது மறுமை நாளின் அடையாளம் என்று சொன்னார்கள் எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகள் பொருளாதார விஷயத்தில் பேணுதல் தேவை அதிலையும் இப்போ ட்ரெண்ட் டென் அண்டா பிஸ்னஸ் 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 ஆன்லைன் பிஸ்னஸ் அன் த பிஸ்னஸ் இன் த பிஸ்னஸ் பிஸ்னஸ் அப்படி ஃபுல்லா பிஸ்னஸ் உலகமாகவே மாறிச்சு பிஸ்னஸ் தெரியும் முதலில்ல இப்போ யார் தேவர் இன்வெஸ்டர்ஸ் தேவர் பொய்ய சொல்லி சொல்லி இன்வெஸ்டர்களை எடுத்து அந்த இன்வெஸ்டர்களை ஏமாற்றுவது என்பது இப்போது ஒரு கைவந்த கலையாக மாறி மாறியிருக்கிறார் பெரும்பாலானவர்கள் அதனால் அப்பாவி மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு தனிப்பட்ட அட்வைஸ் இது ஃபத்துவா இல்லை இந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்று போகக்குள்ள ஆயிரம் தடவை யோசிச்சு தயவு செய்து சரியான எக்ரிமெண்ட்டுகள் எழுதி தேவையான ஆவணங்களை சட்ட ரீதியாக உருவாக்கி கொடுப்போம் இல்லைன்றால் என்றால் இப்போ நம்ம மாசம் மாசம் கஷ்டப்பட்டு உழைச்ச ஒரு தொகையை சேர்த்து எடுக்கிறோம் நமக்கும் என்ன ஆசை இந்த காலத்துக்கு வாழும் எனவே வார இன்கம் போதாது அல்லது நாட்டில் வெளிநாட்டில் மிச்ச நாளைக்கு இருக்க முடியாது நமக்கு ஊருக்கு போகணும் எனவே இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு ரூட் கிடைக்குது என்றால் நம்ம அதை பயன்படுத்த நினைக்கிறோம் ஆனால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுகிறவர்களுடைய எண்ணங்கள் தூய்மை இல்லை சும்மா அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லுகிறேன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அழைத்த நிறைய பேர் இன்று தலைமறைவாகி இருக்கிறார்கள் பொய் சொல்லுகிறார்கள் ஏமாற்றுகிறார்கள் அவர்களால் மேக்சிமம் என்ன பாவங்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்கிறார்கள் இவர்கிட்ட வாங்கி அவருக்கு ப்ராஃபிட் கொடுக்குறது அவர்கிட்ட வாங்கி இவருக்கு ப்ராஃபிட் கொடுக்குறது இப்படி நூறு பேரை ஷேர் ஹோல்டரை ஆக்கி போட்டு கடைசியில் அப்ஸ் கொண்டாங்க தலைமுறை மிக கவனமாக நீங்கள் இது ஒரு விழிப்புணர்வுக்காக நான் சொல்லக்கூடிய செய்தி நம்ம நினைப்போம் இவரா சில நேரம் முபாரக் மதனி கூட வந்து உங்கள்ட்ட இன்வெஸ்ட்மெண்ட் கேட்கலாம் எல்லாரும் அப்படி நினைக்கிறோம் முபாரக் மதனின் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் இவர் மசாலா நல்லா பயன் பண்ணுவார் நல்ல நம்பகமானவர் கடைசியில் அவர் இன்னும் ஒருவர்கிட்டையே மாறுவார் ஏமாந்து அவ்வளவும் கேள்விப்படுறது முக்கியமான தாயிகள் சிலர் கூட இப்படி போய் ஏமாந்து அவரை நம்பி கொடுத்தாக கடைசியில் அவரை டேமேஜ் பண்ணுவார் இதுல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்ற பேரில் மக்களை ஏமாற்ற நினைக்கிறவர்கள் அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு மனச்சாட்சிக்கும் நாம் பேசும்போது சிலருக்கு இந்த இடத்தில் இருந்தாலும் படும் அல்லது சோஷியல் மீடியாக்களில் கேட்கும் போது மனசுக்கு படும் ஒரு கேவலம் பிச்சை எடுங்க இதை விட லேசி பிச்சை எடுக்கலாம் பள்ளிக்கு முன்னால் நான் வேதனையோடு இந்த செய்தியை பதிவு செய்கிறேன் ஏனென்றால் நம்முடைய சில சகோதரர்கள் அப்படி கேவலமாக நடந்திருக்கிறார்கள் அமௌண்ட் வந்து சின்ன அமௌண்ட்டுகள் அல்ல கோடிக்கணக்கான அமௌண்டுகள் நீங்கள் இப்படி மக்களை ஏமாற்றி அவர்களுடைய பணங்களை பறித்தெடுப்பதை விட பள்ளி வாசலுக்கு முன்னால் வெள்ளை விரித்து நீங்கள் தேவையான முகத்தை மறைச்சு கொள்ளுங்கள் இருக்கும் உங்களை நரகத்தை கொண்டு போகாது உங்களோட பிள்ளைக்கு வெக்கம் இல்லையா இப்படி காசு உழைத்து உங்களுடைய பிள்ளைக்கு பால்மா வாங்கி கொடுக்கிறீர்களே இப்படி சம்பாதித்து உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் மருந்து வாங்கி கொடுக்கிறீர்களே உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் உணவு வாங்கி கொடுக்கிறீர்களே கொஞ்சமேனும் கூச்சம் வெட்கம் இல்லையா என்பதை அப்படிப்பட்டவர்கள் யோசிக்க வேண்டும் அதே நேரத்தில் இன்னும் ஒரு ஸ்டைல் இருக்கு ஹராமான சம்பாத்தியத்திற்கான ஸ்டைல் கடன் வாங்குறது கடன் கேட்கிறது இது சிலருக்கு ஒரு கலை அவர்கள் சொல்லுகிறார்கள் கடன் என்பது ஒரு பெரிய விஷயம் இருந்து பாதுகாப்பு தேடினார்கள் அடிக்கடி தேடுவார்கள் கடன் தொல்லையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் கடனுக்குள்ள போயிடத்தில் இபாதத் என்று சொன்னால் ஒருவர் ஒரு இஸ்லாமிய அரசுக்கு கீழிருந்து அந்த ஆட்சியாளருடைய தலைமையில் ஜிஹாதுக்கு போறது ஜிஹாதுக்கு போய் ஷஹீதாகிறது அதை விட ஒரு ஒரு பெரிய பாக்கியம் உலகத்தில் இல்லை ஒரு ஒருவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் அவருடைய உடம்பிலிருந்து ஒரு சொட்டு இரத்தம் பெறிக்கிற போது அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறார் ஆனால் கடனை தவிர கடன் பெரிய ஒரு பெரிய சும கடன் லேஸ் இல்ல இந்த கடனோடு ஒருவர் மௌத்தானால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல எவ்வளவு இறக்கம் உள்ளவர்கள் சல்லாலிசலம் அல்லாஹ்வே குர் ஆலு சுல்தான் வில் மு மினி ரூஃப் ரஹீம் அப்படியான இரக்கம் கருணை உள்ள காருண்ய நபி சல்லல்லா அலுசெல்லாம் மையத்தை கொண்டு வந்து வைத்தவுடன் வந்து கேட்பாங்க ஆரம்பத்தில் மதினாவில் இவர் இவர் யாருக்காவது கடன் தர வேண்டியது கேட்பாங்க ஆம் இவர் தர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் அதை பொறுப்பெடுக்கிறதுக்கு யார் மிதிக்கிறீங்கன்னாண்டு கேட்பாங்க இல்லைன்றால் அஸ்லாம் நான் போய் வாரன் நீங்கள் யாராவது தொழுவிங்க சொல்லுவாங்க தொழுவிக்க மாட்டாங்க பிறகு இஸ்லாமிய அரசுக்கு வருமான வழிகள் கூடிய பிறகு யாரும் பொறுப்பெடுக்காத பட்சத்தில் அவர்கள் பொறுப்பெடுப்பார்கள் நான் அந்த கடனுக்கு நான் பொறுப்பு வேண்டும் அதுக்கு கடைசி வரைக்கும் கூடவே இருக்கும் மறுமை வரைக்கும் வரக்கூடிய ஒரு சுமை என்றால் கடன் சுமைதான் அப்ப இந்த கடனை ஒரு முஸ்லீம் விரும்பக்கூடாது என்னத்துக்கு கடன் வாங்குறது தெரியுமாப்ப சரி நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு கடன் வாங்குறோம் வாங்குறோம்ல பிரச்சனை இல்லை பிள்ளைகளுடைய பேசிக் தேவைக்காக கடன் வாங்குறோம் பிரச்சனை இல்லை கல்யாணத்துக்கு கடன் இருக்கிற பைக்கை மாத்திரத்துக்கு கடன் பெருநாளைக்கு உடுப்பு வாங்க கடன் திருப்பி கொடுக்க வழி இருந்து கேட்டால் ஒரு அளவு அதுவும் பரவாயில்லை கடன் வாங்கும் போது அன்புள்ள சகோதர சகோதரிகள் நல்லா புரியுங்க இருந்த ஹதீச கடன் வாங்கும் போது திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்கிற உறுதியான நம்பிக்கையோடு ஒருவர் கடன் வாங்கினால் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வார் ஹதீஷ் யார் ஒருவர் கடன் வாங்குகிற போது திருப்பி கொடுக்கிற எண்ணம் இல்லாமல் வாங்குகிறாரோ திருப்பி கொடுக்கிற எண்ணம் இல்லாமல் வாங்குகிறாரோ அல்லாஹ் அவருக்கு உதவி செய்ய மாட்டான் அவரை கடன் அவருக்கு அடைக்க போய்விடும் அப்ப இந்த கடன் வாங்கி வாழ்றது இது ஒரு ஸ்டைல் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க நீங்கள் தான் தெரிய வரும் கண்ணியம் மாறிப்பாங்க இவங்கெல்லாம் எல்லாம் பயப்படணுன்றதுக்காக நான் இப்படி இப்படி சொல்லி சொல்லி சொல்கிறேன் சில நேரம் அது பொருத்தமோ இல்லைன்னு தெரியல இப்போ கடைசியில் தான் தெரியும் இவர் சொல்லுவார் நான் ஒரு கட்டத்தில் சொல்லுவேன் இப்படி ஒரு ஆள் கோல் பண்ணி கடன் கேட்டாருன்னு இப்போ உங்கள்கிட்ட கேட்டாரான்னு சொல்லுவார் பிற மற்றவர் சொல்லுவார் உங்கள்கிட்ட கேட்டாரான்னு பார்த்த ஒரு ஐம்பது பேர் இப்படி கடன் கொடுத்துருக்கோம் யார்கிட்டையும் சொல்லாதீங்க எனக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை இன்னைக்கு யார்கிட்ட கேட்குறேன் தெரியலை எனவே உங்கள்கிட்ட மட்டும் தான் இன்னைக்கு வேறு யாருன்றே தெரியலை அதனால் உங்கள்கிட்ட கேட்குறேன்னு தயவு செய்து இந்த மானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது நான் தந்திருவேன் யார்கிட்டையும் சொல்லிராதீங்கன்றே ஐம்பது பேர்கிட்ட களம் வாங்குவார் இதெல்லாம் ஒரு பொழப்பு ஒரு வாழ்க்கை இப்படி வாழ்ந்து இப்படி சுவர்க்கம் போகிற இப்படி முஸ்லீமாக வாழ்கிறேன் எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே பொருளாதாரம் வாழ்க்கைக்கு தேவை அதில் மாற்ற இல்லை வாழ்க்கையின் அடிப்படை பொருளாதாரம் என்று அல்லா சொன்னதுக்கு மேலே நான் ஆகி பண்ணவும் இல்லாது நீங்கள் கருத்து சொல்லவும் பொருளாதாரத்தை தேடுங்கள் என்று அல்லா கட்டளை விட்ட பிறகு நான் தேடாமல் இருப்பேன் என்று சொல்ல முடியாது பொருளாதாரத்தை தேடு இந்த பொருளாதாரத்தை எவ்வளவு தேட வேண்டும் என்று அல்லாஹூம் அல்லாஹுடைய தூதரன் லிமிட் பண்ணாத காரணத்தினால் நாமும் அல்லாட உதவியை கொண்டு நல்லா தேடுவோம் ஷாலா அபு பக்ரலி அந்த உஸ்மான் அலி அல்லானவர்களைப் போல அப்துல் ரஹ்மான் ஆவு ரதி அல்லானவர்களைப் போல அபு தல்ஹா ரதி அல்லாஹர்களைப் போல நிறைய தேடுவோம் நல்லா நம்மளும் அனுபவிப்போம் ஹலாலான முறையில் சதக்கா கொடுப்போம் சமூகத்துக்கும் நிறைய செய்வோம் குடும்பத்துக்கு இரத்த உறவுகளுக்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவோம் தேடுவோம் ஆனால் தேடும்போது என்னுடைய பொருளாதாரத்தில் ஹராம் விடக்கூடாது இதில் தெளிவாக இருந்து கொள்வோம் இந்த ஹராமில் தான் ஜக்காத்து கொடுக்காமல் அந்த காசை வச்சுக்கி அது மற்றவங்களுக்குரிய காசு ஒரு கோடி ரூபா காசு இருக்கின்ற அதில் இருபத்தி ரெண்டரை லட்சம் ரூபா ரெண்டரை லட்சம் மத்தாக்கல்ல காசு அதை திண்டா ஹராம் ரைட் எனவே ஜக்காத்து என்னான் தான் உழைச்ச ஹலாலா தான் உழைச்ச ஆனால் ரெண்டரை லட்சம் ரூபாவை உரியவர்களுக்கு கொடுக்காம அதையும் சேர்த்து என்று ஹராம் தின்னு நிறைய விஷயங்கள் இந்த ஹராமுக்குள்ள இருக்கிறது வியாபாரத்தை எடுத்துக்கிட்டால் லட்சக்கணக்கான கேள்விகள் இப்போ வரும் இது ஹலாலா இது ஹராமான் குலமாக்களை சந்திங்க படிங்க ஏன்னா எனக்கு தேவை நான் கபருக்குள்ளே போய் நிம்மதியாக தூங்கணும் நீங்கள் ஆயிரம் சொல்லலாம் உங்களோட பார்வையில் நான் கெட்டவன் அறிக்கையில் அறிந்துட்டு போவேன் அது பிரச்சனை இல்லை நீங்கள் சொர்க்கன் தரப்போகிறதும் இல்லை நீங்கள் தர தரப்போகிறதும் இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் வந்து நிற்க போகிறதும் இல்லை இதுதான் உங்களுக்கு என்ன உதாரணம் சொல்கிறேன்னு என்றால் உங்களோட நிலைமையுமே தான் ஆயிரம் மாவன் அவன் பேசிட்டு போட்டேன் என்ன மகளில் கல்யாணத்தை நடத்துகிறேன் மௌலவி கஞ்சத்தனமாக கல்யாணம் நடத்திட்டாரி சொல்லிவிட்டு போட்டோம் அது எனக்கு பிரச்சனை இல்லை நான் சும்மா ஏன் வட்டி கடன் வாங்கணும் தேவையில்லாமல் ஏன் செலவழிக்கணும் என்கிட்ட இருக்கிறத கொண்டு இந்த பிள்ளைக்கு நான் கல்யாணத்தை முடிச்சுட்டு போவேன் இந்த பொலிஷியோடு நாம் அல்லாஹுக்கு பொருத்தமாக வாழ்ந்தால் அலமது இல்லா ராகத்தாக மூத்தாகலாம் மறுமையில் கேள்வி கணக்கும் போது உன்னுடைய பொருளாதாரம் எப்படி வந்தது எப்படி போனது என்று கேட்கிற போது அழகாக பதில் சொல்லலாம் அப்படி இல்லாமல் இந்த குளோபலைசேஷன் இந்த நுகர்வோர் கலாச்சாரம் இந்த மற்ற என்னது அவன் இவன் அவனை திருப்பிப்படுத்துகிற இவனை வைஃபுக்கு என்னென்ன ஆசை நம்மளோட மகளில் முதல் கல்யாணம் இப்படி தான் ஆரம்பிப்பாங்க நம்ம வீட்டை நடக்கிற முதலாவது கல்யாணம் திரும்ப வருமா ஒரு தடவை தானே எனவே நம்ம அப்படி பண்ணுவோம் இப்படி என்று மறு மண்டையை போட்டு உடைச்சிட்டு அதுக்கப்புறம் கடன் அடைக்க வழி இல்லாமல் திரும்ப திரும்ப போய் சொல்லி கடனுக்கு மேலே கடன் கூடி இந்த லெவல் நமக்கு வேண்டாம் நல்லா சம்பாதிப்போம் இன்ஷா அல்லா சம்பாதிப்பதை ஹலாலாக சம்பாதிப்போம்